இப்போ ஏழு கிலோ இறைச்சி தானே. இப்போ இதுக்கு மூன்று லெமன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ லெமன் என்னத்துக்கு விடுறேன்னு சொன்னால் இந்த கோழி கொஞ்சம் இதாக இருக்கும், சோயா மிக்ஸ் போல. இதை விட்டால் ஊர் கோழி மாதிரி வருவேன். கொஞ்சம் பிரட்டிட்டு போட்டு இதை பிரட்டி வைக்கணும். கொஞ்சம் நேரம் பிரட்டி வச்சுட்டு தான் அவர் இதாக வருவேன்.
மாமியார் அதான் வழியாடி சிக்கனை பிரட்டி எடுக்கிறா.
இப்படி கிண்டணும். தொதல் கிண்டுவீங்க தானே, அதை மாதிரி கிண்ட வேண்டிய.
கொஞ்சம் கிண்டி குடிக்கவே லாபம் போயிடும்.
இல்லாட்டி
எனக்கு வெளியில போயிட்டு சொல்லவே இல்லை. எனக்கு இங்கே போட்டு நான் தேடி கொண்டிருக்கேன். ம் மச்சால் வந்தவா அவ முட்டை உடைச்சு கொண்டிருக்கா. நான் முட்டை அடி அவிச்சு வச்சுட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான். இன்றைக்கு கம்சி மோனிக்காக ஸ்கூல் போயிட்டுனோம். அப்போ மோனிக்காக்கு இன்றைக்கு பர்த்டே தானே. அப்போ நாங்கள் மதியம் சாப்பாடு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எங்களோட சகோதரன் உட்பட. அப்போ அவருக்கு நிறைய நாள் ஆசை. இப்போ ரெண்டு வருஷம் கம்சிக்கு செய்த மாதிரி தனக்கு செய்யணும், ரெண்டு வருஷமாக அக்காவுக்கு செய்த மாதிரி செய்யணும் செய்யணும்னு ஒரே கேட்டு கொண்டு இருக்கிறா. அப்போ மதிய சாப்பாடை எங்களோட சகோதரத்துக்கு கொடுத்துட்டு பின்னேரமாக கேக் கட் பண்ணுவோம், கேக்கு கட் பண்ணுவோம்ண்டு. அப்போ அவட்ட விருப்பம் வேண்டாம், பொம்மை வந்து ஆடணும். அப்போ இவர் கேட்க இவர் சொன்னார், பொம்மை இப்போ இங்கே எடுக்கிறதுன்னு சொல்லி கொண்டு நிற்கிறேன். ஆனால் பொம்மை விளையாட்டுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்ன செய்கிறாவோ தெரியல. வந்தோடனே கேட்பா பொம்மையை நான் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களோன்னு. அப்போ சரி பார்ப்போம், ஏதாவது ஒரு பொம்மை என்றாலும் அவன் ஆசைக்காக அந்த கிஃப்டை கொடுக்குற கிஃப்டை பொம்மை மூலம் கொடுக்க சொல்லி தான் அவன் எதிர்பார்க்குறா. சின்னாக்கள்லாம் அவங்களோட ஆசையே சின்ன ஒரு ஆசையே தண்டைக்கல. அப்போ எங்களால் முயற்சி பண்ணி ஒரு சின்ன ஒரு ஆசையை நாங்கள் நிறைவேற்றத்தானே வேணும். அப்போ இவர் ஒரே அப்பா அப்பா எனக்கு செய்தாங்கோ, எனக்கு இப்படி தான் செய்யணும் அப்படி ஒரே கேட்டபடி சரி என்று சொல்லித்தான் இப்போ நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் அவாக்கு. அப்போ இன்றைக்கு மதிய சாப்பாடு எப்படி செய்கிறோம்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு சின்ன சமையல் உண்டு. சின்ன சமையல்ன்ற எங்களோட சகோதர விட தெரியும் தானே, பெரிய குடும்பம் விட. எங்களோட பக்கத்துலேயே சைட்டு இவங்களோட பக்கத்தாலேயும் வரைக்கும் அதுவே ஒரு ஐம்பது அறுபது பேருக்கிட்ட வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சமையல் ஒன்று. வெளியில் மழை பெய்து ஒன்று மழையும் தூறி கொண்டு இருக்குது. அப்போ நான் மோனிகா சொன்னேன், இன்றைக்கு மழையே பெய்யக்கூடாதுன்னு நேர்ந்து போட்டு போடுவோம், என்ன தண்டை பேட்டியெல்லாம் குழப்பி போடுமேன்ட்டு சொல்லி. அப்போ நான் புள்ளுக்கு சமையல் செய்து சமையலுக்கு அலுவல் இப்போ மாமியும் இன்னொரு அவ வந்து நிற்கிறா. அப்போ அவியல் செய்து கொண்டிருக்கிறேன். அவருக்கும் என்ன மோனிக்காவுக்கு நிறைய நாள் ஆசை. அப்போ அந்த ஆசையை நாங்கள் அதை செய்யணுமென்று தான் எங்கள்கிட்ட விருப்பம். அப்போ எங்களுக்கு எங்களால் இயன்றதை அவங்க அவன் ஆசையை கன நாளாக கேட்டு கொண்டிருக்கிறா. ஒரே கிட்ட கதைக்கிறதும் அப்பாவோட கதைக்கிறதும் நடுவலும் கேட்டபடி தான் அப்பா அவன் ஆசையை செய்வோம் என்று சொல்லி தான் இப்போ ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். மற்ற அவள் ஸ்கூல் போயிட்டா.
ஸ்கூல் போயிட்டா என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பர்த்டேக்கு போய் தன் ஸ்கூலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு டீச்சர் மாருக்கெல்லாம் நாங்கள் கண்டோ சாக்லேட் கொடுக்கணும். அவங்களுக்கு பென்சில்கள் அதிலெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். அப்போ அதை கொடுத்து போட்டு தான் அவள் ஒரு மணி போல் தான் அவள் வருவாள். அப்போ அதுக்குள்ளே நாங்கள் சமையல் எல்லாம் முடிச்சு நம்ம வந்துடுவோம் நம்ம எல்லாருமே. அதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதை என்ன மாதிரி என்ன மாதிரி சமைக்க போகிறோம், எப்படி செய்ய போகிறோன்றதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ நாங்கள் இப்போ அதுக்கேற்ற சமையல் செய்கிறதுக்கு ஏற்பாடான நாங்கள் சிக்கன் கறிக்கு ஏற்பாடு இப்போ வெட்டி கொண்டிருக்கோம். அவள் மாமி ஒரு அண்டி அப்போ வந்து நிற்கினா எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன். இனிமேல் மச்சாலாக்கள் தங்கச்சியாக்கள் எல்லாம் வருவினா நாங்கள் அதுக்குள்ளே சமையல் முடிச்சிருவோம் போலடக்க. என்ன இன்றைக்கு மாமியின் கையிலே கொடுத்துட்டேன் இறைச்சியை காய்ச்சி சொல்லி இந்த சிக்கன் கறியை. என்ன சத்தமும் வராதான்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ நான் வீடியோவில் கதைச்சு கொண்டு இருக்க மாமி சொன்ன கதைக்கிறதெல்லாம் பெரிய வேலி ஒன்று. இப்போ வீடியோ பிடிச்ச உடனே சத்தத்தை வராதான் ஆளுக்கு.
நீங்கள் கதை கேட்க நாங்கள் என்ன இடையில கேட்குறது? கதை கேட்டால் பதில் சொல்லுவோம்.
அப்போ நான் விடியவே அடிச்சேன், மாமி வெள்ளனையா வருவியலோ என்னடா சிக்கன் கறி நல்லா காய்ச்சுவா எனக்கும் பிடிக்கும். அப்போ ஆளை வெள்ளனையை அடித்து கூப்பிட்டுனா அங்கால பருப்பு பருப்பு அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே தேங்காய் நல்லா திருவி கொண்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்மையில ஆக்கள் இல்லைன்னு கவலைப்பட்டோம்னா வர என்ன சொன்னால் அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு இன்றைக்கி ஸ்கூலு அப்போ அதை வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு தான் அவங்களும் பெறணும். நாங்கள் அதுக்காக போஸ்ட் பண்ணக்கூடாது தானே. அப்போ நான் தனியாகவே இல்லை அடுப்பு அடுப்பில் வச்சு போட்டு முட்டையை வாங்கி போனேன். மாமியும் போகும் வந்துட்டினா இனிமேல் மற்ற ஆ அப்போ அப்போ சிக்கன் கறி செய்கிறதுக்கு தானே எல்லாம் பட்டி தானே எல்லாம் செய்கிறேன்னு ஃபுல்லாக அவட்டை பொறுப்பில் கொடுத்துட்டேன்.
நான் தான் கூட்டிட்டு நான் தான் அந்த அக்காவை கூட்டிகிட்டு வாரேன்.
அப்போ இந்த அண்டியும் தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறா. சரியா, அடுத்த கட்ட மங்கால பார்ப்போம்பா. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே பருப்பு அவிய வச்சுட்டு அவிஞ்சிட்டு அப்போ ஆஃப் பண்ணியிருக்கேன். தேங்காய் திருவி கொண்டு இருக்கணும். அப்போ இனிமேல் பருப்பு வெள்ளை கறி வைக்க போகிறேன். இங்கால முட்டையும் அவிய வச்சேன்னா முட்டையும் அவிச்சிட்டு நான் வெள்ளை எல்லாம் செய்துட்டேன். அப்போ அங்கால சிக்கன் வாங்கி வச்சு கிடக்கு. இனிமேல் சிக்கனை எல்லாம் நீட்டாக கழுவி எல்லாமே தாண்டி கொடுக்கணும் மாமிட்ட. இனிமேல் சிக்கன் கறிக்கெல்லாம் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போமே. இப்போ நாங்கள் சிக்கன் கறி வைக்க போகிறோம். அங்கே பருப்பும் முட்டையும் அவிச்சிட்டேன். நான் வெங்காய சம்பல் மடத்தை போடணும். இப்போ சிக்கன் கறி வைக்க போகிறேன். சிக்கன் கறிக்கு தேவையான பொருட்கள் இறைச்சி வாங்கினாங்க. அதே மாதிரி இஞ்சி உள்ளி பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறேன். தூள், உப்பு, வெங்காயம் வெங்காயம் அங்கே வெட்டி இது சம்பலுக்கு வச்சுக்கிறோம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சுக்கிறாங்க. தக்காளி பழம், மஞ்சள் தூள். இனிமேல் செய்முறை சொல்லி சொல்லி செய்வா பாருங்கவா.
இதுக்கு இப்போ அளவான உப்பு போட்டுட்டு,
நீங்கள் செய்து கொண்டு இருக்கோம். நான் பாருங்க.
ஓ உப்பு போட்டுட்டு அளவானது இந்த இப்போ ஏழு கிலோ இறைச்சி தானே. இப்போ இதுக்கு மூன்று லெமன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ லெமன் என்னத்துக்கு விடுறேன்னு சொன்னால் இந்த கோழி கொஞ்சம் இதாக இருக்கும், சோயா மிக்ஸ் போல். இதை விட்டால் ஊர் கோழி மாதிரி வருவேன், கொஞ்சம் மரமாட்டமாக வருவேன். இந்த புளியை உடையக்க விட்டுட்டு அளவான மஞ்சத்தூள், ம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதுக்கு அளவான தூள் பிரட்டிட்டு போட்டு இதை புரட்டி வைக்கணும். கொஞ்சம் நேரம் புரட்டி வச்சுட்டு தான் அவர் இதாக வருவார்.
அந்த மொச்சல் அதுகளெல்லாம் தேசிக்காய் புளி விட்டால் மணக்காது, கொஞ்சம் இதாக இருப்பேன், நல்லா ருசியாக மரத்து அப்படி வரும். எப்படியும் ஒரு அரை மணத்தெல்லாம் இருக்கணும் இது ஊறி. இப்போ வெங்காயம் அது கருவேப்பமில்லை எல்லாம் வதங்கி வரைக்க இவர் சரியாக வந்துடுவார். இப்படி பிரட்டி வச்சா சரியாக ஊர் கோழி மாதிரி தான் இருக்கும். சமைச்சி சேர்ந்து சாப்பிட புறையிலர் மாதிரி இருக்காது. எல்லாரும் இதை பார்த்துட்டு நீங்களும் செய்து பாருங்க, சரியாக வருமா உங்களுக்கும். அப்படி உப்பவே இதாக கிடக்கு. இப்போ மரமாக வந்துட்டு அந்த தேசிக்காய் புளின்ற இதுதான் சொப்டா உடையாம இருக்கும் நல்லா.
சொப்டா உடையாமல் இருக்குமே என்ன சிக்கன். நானே இப்போ உள்ள போனேன். நாங்கள் அரிசி போட்டு சோத்துக்கு ஆச்சுறதுக்கு ரைஸ் குக்கரில் தான் அரிசி சோறு ஆச்சுன்னா நான் இப்போ அதை ஒன்றரைக்கிட்டு அடுத்ததை போட போகிறேன்.
சரியா?
அதுக்காக தான் அதில் போடணும்.
சரி, ரெடி ஆக்கியாச்சு. இது வேறு இப்படியோ ஊறுவேன்.
அடுத்த செய்முறையை பார்ப்போம் என்ன.
ஓ ம் அழகான ஆயில். நாங்கள் பால் விடுறையில் இந்த கறிக்கு இந்த ஆயில்லையே சமைப்போம்.
இது கோகோனட் ஆயில் தேங்காய்.
ஓ தேங்காய் எண்ணெய் பெருஞ்சீரகம் எடுத்துட்டு வாமா. இப்போ அதுக்கேற்ற மாதிரி கடுகு முதல், அதுக்கு பிறகு அளவான பெருஞ்சீரகம் இதுக்கு. கரு அந்த இது இது க கருவேப்பட்டை, இது கருவேப்பமில்லை ரம்பா, இது அதுக்கேற்ற வெங்காயம். வெங்காயம் கோழிக்கறிக்கு அந்த கோழி வாசம் இல்லாமல் இருக்குது, அந்த வெடுக்குத்தன்மை அது எல்லாம் இல்லாமல் இருக்குது இந்த பட்டையை போட்டால். இப்போ எல்லாத்தையும் வதங்குவோம். வதக்கி போட்டு
அது பட்டின்றது நாங்கள் கருவாட்டு
ஓ அதான் பட்டை. இதுக்குள்ள பட்டைக்குள்ள வேறு அந்த இது வருமா, பிஞ்சி இலையன்ற ஒரு இலையொண்டு வரும், அது போட்டால் நல்லா இருக்கும்.
என்ன அந்த பிரியாணி அதை நான் பார்க்கல.
எடுத்துக்கோ. ஓ எடுத்துட்டு வா, கிடந்த எடுத்து அதுக்கு எதுக்கு இறைச்சி கூட்டுக்கு வேணும். அதையும் கொஞ்சம் போட்டால் தான் இந்த கோழிக்கறி நல்லா இருக்கும். நீங்களும் ஒருக்கா செய்து வேறுங்க. அது மாதிரி அடுப்பு கூட்டிட்டு கொண்டு வருங்க. இவ்வளோ ஏலக்காய் போட போகிறோம். இது ஒரு வாசத்துக்கு. இது போட்டால் அந்த இறைச்சியோட இதண்டை நல்லா இருக்கும். அவிஞ்சு வேற ஒரு வாசனை வேறு வேறு அந்த இறைச்சி கறி வித்தியாசமாக இருக்கும். ஒருக்கா நீங்களும் சமைச்சு பாருங்க, சரியாக இருக்கும். இப்போ இது இஞ்சியும் உள்ளியும் பேஸ்டாக்கி இருக்கிறோம். இதை போ இப்போ போட போகிறோம் இதோட அந்த வாசனைக்கு எண்ணெய்க்கில்.
போட்டுட்டு இதை கொஞ்சம் இதண்டிட்டு தான் சேர்ந்து இதண்டி கொண்டு கொஞ்சம் தக்காளி போடுவோம். இதை நல்லா வாசனை வேறு மட்டும் எடுக்கணும் கிண்டி. இந்த வாசனை இஞ்சி இதுவும் உள்ளியும் போட்டால் ஒரு வாசனை ஒன்று வருது, அந்த நெய் வாசமாக வடிக்குது வாசனை உண்டு. அது அந்த கறவை ஏலக்காய் இருக்குது தானே, அது ஒரு வாசனை இருக்குது, நெய் மாதிரி மணக்கும். அது அந்த தேங்காய் எண்ணெய் தானே விட்ட நாங்கள், அது இதெல்லாம் போட்டோன்னா வேறு வாசனையாக இருக்குது, தேங்காய் எண்ணெய் மணம் அடிக்காது. சரி, இப்போ இது இந்த வாசனை வந்துட்டு இப்போ நாங்கள் இவ்வளோ தக்காளி போடுறோம். ஏழு ஏழு கிலோ ஏழு கிலோவுக்கு இவ்வளோ தக்காளி போடுறோம்.
அரை கிலோ தக்காளி.
போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி எடுக்க.
தக்காளி பழம் தான் கோழி கறிக்கு டேஸ்ட்டை கொடுக்குறது. இப்போ எல்லாரும் மாமி தக்காளி விவசாயம் தக்காளி பழம் சேர்க்கிறேன் தானே.
நான் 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 சேர்க்கிறேன் இல்லை.
ஆனால் இப்போ நாங்கள் எல்லாரும் தக்காளி பழம் நல்லா இருக்குமா, ஒரு புளிப்பான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் கறி.
ஆ ஓ அது அது நான் நான் சேர்க்கிறேன் இல்லை, எல்லோரும் சேர்ப்பினா நான் சேர்க்கிறேன் இல்லை.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
எங்களோட வீட்டில் நீங்கள் சொன்னபடியாக உங்களுக்கு சேர்த்து விட்டுருக்கு.
வதங்கி என்ன என்ன வதங்கிட்டு வந்துருக்கு.
இல்லை, இவ்வளோதான் வதங்கணும். இப்போ இந்த அது இறைச்சியோட விதைக்க.
தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வருது. நம்ம சிக்கன் போட போகிறோம்.
ம்
ஆ அப்படி சிக்கனோட சேர்ந்து தக்காளி பழம் வதங்கி இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஈரம் அணைக்கிற நேரத்துக்கு நான் ரெண்டு மூணு சாமானை நான் நேற்று விட்டுட்டு வந்துட்டேன்.
இல்லை,
அப்போ அதால் தான் திருப்பி போனேன். நான் இப்போ பக்கத்தில் இருக்க கடை மழையாக கிடக்கு, அதால் தான் நினைச்சு போட்டேன். இப்போ போய் இப்போ மற்ற சாமான்களை வாங்கினா அது நினைஞ்சபடியே நினைஞ்ச ஈரத்தோட நிற்கிறேன் அப்படியே.
இப்போ ரெடி ரெடி சிக்கன் எடுத்துகிட்டு வாரேன்.
ம்
இப்போ நாங்கள் செய்து வச்ச சிக்கனை இதுக்குள்ள கொட்ட போகிறோம், போட போகிறோம்.
ம் போடுங்க.
சரி, அவ்வளோத்தையும்
இப்போ சிக்கனை போட்டாச்சு.
கிண்டு கிண்டு கிண்டு.
இனிமேல் சிக்கனை பிரட்டி இப்போ நாங்கள் சிக்கனை பிரட்டி எடுப்போம். சேர்த்து பிரண்டோளம்.
இப்போ சிக்கனை கிண்டுறியா?
ம்
ஆ என்னடா பிரட்டி கொஞ்சம் எடுக்கணும். அந்த சிக்கனில் இது பிடிக்கணும், வாசனை எல்லாம் பிடிக்க மாட்டேன். கிண்டி எடுத்துட்டு
மாமியார் அதான வழியாக சிக்கனை பிரட்டி எடுக்கிறோம்.
இப்படி கிண்டணும். தொதல் கிண்டுவீங்களானே, அதை மாதிரி கிண்ட வேண்டியது.
முதல்ல நின்ற கணக்கு கொஞ்சம் கிண்டி குடியே லாபம்.
<laughs> இல்லாட்டி இவ்வளோ இறைச்சி கிண்டையில் தானே அப்படி தொதல் கிண்டுற மாதிரி கிண்டுறா பாருங்க. அப்படி
எண்ணெய்க்குள்ள அந்த செய்கிறதுக்கு பிரட்டி விடுவோம்.
நாங்கள் இந்த இந்த கறிக்கு நாங்கள் பால் விடுற இல்லை, சேர்க்க மாட்டோம் பாருங்க. பால் விடாமல் இந்த கறி
ஓ, பால் இல்லாமல் தான் இந்த மாதிரி காய்ச்சல ஆனால் நல்லா இருக்கிறது. ஆனால் ஒரு சிலரும் கேட்டுருக்கிறேன், நீங்கள் பால் செய்ய பால் சேர்க்காம செய்து பாருங்க நல்லா இருக்கும்.
அந்த பால் விட மாட்டோம். சரி, இது இப்போ கிண்டியாச்சு. இதுக்கு தூள் காணாது, இனி தூள் போட போகிறோம்.
நான் முதல் பார்த்துட்டு சொன்னேன் தோல்கான அப்போ பார்த்துட்டு இல்லை நான் பார்த்துட்டு சொன்னதுனா அப்போ சொன்னவா பிரட்டி இப்போ போடுறேன் இல்லை அப்புறம் அது எல்லாம் போட்டுட்டு சிக்கன் எண்ணெய்க்கு பிரண்டா அப்புறம் போடுவோம்.
இல்லை அது பிரட்டுற இல்லை, அது பிரட்டுறதுக்கு இப்போ தான் தூள் போடுறோம் கறிக்கு. ரைட், இனி போட போட்டு பிரட்ட போகிறோம். தூள் பாருங்க.
அப்படியே பிரட்டி இருக்க பார்க்கவே ஆசையாக தான் கிடக்கு.
ஏண்டா முதலே தூள் கணக்காக போட்டால் அந்த இறைச்சியில் ஊறாது அந்த புளி புளித்தன்மையை தூள் கணக்கு எடுத்து அப்போ அளவா தூளை போட்டு நாங்கள் பொரிக்க பிரட்டுற மாதிரி பிரட்டுவோம்.
ம் ம் சிக்கனை நாங்கள் எண்ணெய்களை பிரட்டியெல்லாம் எடுத்தாச்சு. இனிமே அவிய விடுவோம்.
சரி, அவிய விடணும்.
என்ன
நீ தண்ணியை ஊற்றி அவிய விட்டால் சரி, வள வேணாம்.
இல்லை முதல்ல எண்ணெய்க்கு அவியட்டுக்கும் அவிஞ்ச பிறகு நாங்கள் தண்ணியை விடுவோம்.
இல்லை தேவையில்லை, அது வெறும் பாருங்க. அப்போ தான்
எண்ணெய்களை அவியட்டுக்கும் அவிஞ்ச அப்புறம் தண்ணியை விடுவோம். என்ன மாமி
அப்படி செய்யக்கூடாது, கொஞ்சம் விடணும் விட்டு.
கொஞ்சம் விடாட்டுக்குமா?
ஓ
இவ கணக்கு என்ன சொன்னா நாங்கள் எண்ணெய் கூடுதலாக கொஞ்சம் கூட சேர்க்கிறோம். நாங்கள் இவ்வளோ சிக்கன் சொன்னால் இப்போ எண்ணெய் பொறுத்தல வேறங்க இந்த இவ்வளோ எண்ணெய் தான் கூட சேர்க்கிறபடியாக அந்த எண்ணெய்க்கு பிரண்டு அவிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் தான் நாங்கள் பாலோ தண்ணியோ விடுறோம்.
இங்கே அந்த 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 கிண்ணி அதுலேயும் கிடக்கு.
நாங்கள் அப்போ கொஞ்சமாக சேர்த்தபடியால் அப்படி எண்ணெய் தண்ணியையும் விட்டு அவிய விட போகிறோம் சிக்கன்.
அது அப்படி
இப்போ தண்ணி விட்டாச்சு. இனிமேல் தண்ணியை அப்படியே பிரட்டி போட்டு அவிய விட போகிறோம்.
தண்ணி விட்டாச்சு, எல்லாத்தையும் கிண்டி எல்லாம் புரட்டி போட்டு இப்படி அவிய விட சரி
ம்
எல்லாத்தையும் ரைட்.
இனிமேல் அவிஞ்சு கொண்டு விதைக்குள்ள தான் நல்ல ஒரு வாசனை வரும், சிக்கன் வாசனை.
ஓ வாசனை வருவே, எல்லாம் கணக்காக இருக்கு.
ம் சரி அவிய விடுவோமே, மூடி விடுவோமே.
ரைட், ஓகே, நிப்பாட்டு. ஓ தம்பிக்கிட்ட வச்சுட்டு வந்தேன் அங்கே.
வாங்க வாங்க. இது இருக்கு. இப்போ நாங்கள் சிக்கனை இப்படி எல்லாம் பிரட்டி தண்ணியெல்லாம் விட்டு அவிய வைக்க போகிறோம். அப்போ மூடி விடணும். மூடினா தான் நல்லா அவிஞ்சு டக்குன குயிக்காகும். அவிய மூடி விட்டால் தான். அப்போ மூடி விட போகிறோம். மூடினா அப்புறம் அவிஞ்ச அப்புறம் நம்ம மற்றதில் போடுறதுல காட்டுறோம்.
சரி, அவிஞ்சிட்டு சரியா.
ஓகே
இனி நாங்கள் இறக்குற இந்த இறக்கைக்கு என்ன செய்ய போகிறோம்? இந்த இறைச்சி தூள், இறைச்சி சரக்கு தூள் இவ்வளோத்தையும் போடணும்.
இறைச்சி தூள் போட போகிறோம். ரைட்.
கொஞ்ச நேரம் விட்டுட்டு அடுப்பில் இறக்க போகிறோம்.
கொஞ்சம் பத்த விட்டுட்டு அப்படி இறக்குவோம்.
அப்படியே இறக்குவோம்.
என்ன இறைச்சி கறி ரெடி ஆகிட்டுது. ரெடி ஆகிட்டு இனிமேல் நான் வெங்காய சம்பல் போட்டுட்டு அடுத்து சாப்பிட்றது என்ன மாதிரி எல்லாம் செய்திருக்கு சாப்பிட்றது உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ரைட், இப்போ எல்லாம் சரி.
மச்சால் வந்தவா அவள் முட்டை உடைச்சி கொண்டிருக்கிறாள். முட்டை அடி அவிச்சு வச்சுட்டு அவள் உடைச்சி கொண்டிருக்கா. இந்த வெங்காய சம்பளம் அவள் தான் போட போகிறான். சரி நான் வெங்காய சம்பளம் ஆ சின்ன வேலை நான் கொடுத்துருக்கேன்.
அவக்கு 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 ரெண்டு வேலை, முட்டை உடைக்கிறதும் வெங்காயம்.
இனிமேல் நாங்கள் தயிர் சம்பல் போட போகிறோம். தயிர் சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு, பார்த்து போடலாம். இப்போ தயிர், இது ஜோக்கெட் மாதிரி இருக்குது, அங்கே தயிர் நல்லா இருக்குமா. கொஞ்சம் மிளகு தூளும் சேர்க்க எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி எடுப்போம். ம் தயிரை பார்த்து மற்றதை விடலாம். எல்லாம் பிரட்டி எடுக்க பார்க்க பார்ப்போம். தயிர் காணாது, இதில் அரைவாசி சேர்க்க போகிறோம்.
அருவாசின்னு சொல்லி போட்டு முக்கால்வாசி.
அப்படியே ஜோக்கெட் மாதிரி கிடக்குது. என்ன நல்லா இருக்குல்ல சொக்கு?
ம்.
சொக்கு பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டு இருக்கேன். தயிர் விருப்பமே சீனி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
விருப்பம். ம்.
இப்போ இந்த தயிர் சம்பளம் வெங்காய சம்பளம் ரெடி பண்ணினா அப்புறம் மிச்சம் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டோம். அதை நாங்கள் காட்டுறோம். அடுத்து காட்டுச்சு குழம்பு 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 சேண்டப். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் ஃபஸ்ட் மதியம் சாப்பிட்றதுக்கான சமையல் எல்லாம் இப்போ என்ன என்ன சமைச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். சோறு மஞ்சள் சோறும் வெள்ளை சோறும் மிஸ் பண்ணியிருக்கு. பார்க்க வழியாக இருக்கு இல்லைண்ணா.
வடிவா இருந்தது கடை.
நான் முதல் மஞ்சள் போட மறந்துட்டேன். அதான் சரி, அவள் ரெண்டையும் மிஸ் பண்ணி விட்டேன். நல்லா இருக்குது பார்க்க.
உன்னை போல தாண்டி இருக்கு.
அதுதானே. அதோட அடுத்தது பருப்பு கறி, இது சிக்கன் குழம்பு,
சிக்கன் குழம்பு,
அடுத்தது முட்டை சுக்கு மாதிரி இருக்குதா
முட்டை, இல்லை சொக்க மாதிரி கிடக்குது.
சீ.
அதுதானே.
அழகா கிடக்கு சுத்தி சொக்க.
அடுத்தது வெங்காய தயிர் சம்பல்,
இது வெங்காய தயிர் சம்பல், எனக்கு பிடிச்ச சம்பல்.
பிடிச்ச சம்பல். சரி, சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம்.
சாப்பிட்டா என்ன மாதிரி கிடக்குன்னு சொல்லுவோம். என்ன சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லுவோம்.
ஆள் இருக்கிறா பக்கத்தில் சிக்கன் கறிக்கு மாற்றினமா பார்த்து நல்லா இருக்கோ இல்லையோன்னு அவங்க சொல்லுவோம் கட்டாயமாக.
எனக்கு சொல்ல
கட்டாயமாக சொல்லுவேன்.
எல்லாரும் வேற நாங்கள் சாப்பிட்றத சாப்பிட்றதை பார்த்து கொண்டு நன்றி.
வந்தோடனே எல்லாரும் வந்து ஆற்று பார்த்து சாப்பிட்றோம். சரியான பசி என்ன
நான் நின்று கொண்டே சாப்பிட்றேன்.
லிதியா தின்றுருக்கோம்.
சாப்பிட்டுக்கிறியா?
நல்லா இருக்கு சாப்பாடு, சூப்பர்.
சரி, எப்படி இருக்கு சாப்பாடு?
யார் சமைச்சது?
மாமி தான் இறைச்சி வச்சவா, மற்றது நான் செஞ்சேன்.
எல்லாம் நல்லா இருக்கு, எல்லா சாப்பாடும்.
ரைஸ் கலர் கலராக இருக்கு.
ம் இரண்டு
ரெண்டு கலர் சோறு, மஞ்சளும் வெள்ளையும் கலந்து சோறு.
ரெண்டு கலர் சோறு.
கலந்த மாதிரி தான்.
முதல்ல சமைச்சிட்டு அப்புறம்
மஞ்சள் சோறு
ம் வித்தியாசம்.
ஆ, அப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிஸ்டர் சுவாமி நான் கொஞ்சம் பிஸி போல இருக்கு. எனக்கு காணையில் போயிட்டேன்.
உங்களோட
அலுவல் தான். ஈவினிங் கேக் வெட்டுறேன்னா அலுவல் தானே.
குழம்பு குழம்பு
தனியாக குழம்பு
எங்கே போட்டார் சுமன்?
இறங்கி வெளியில் போயிட்டு சொல்லவே இல்லை எனக்கு. இங்கேயே போட்டு நான் தேடி கொண்டிருக்கிறேன்.
குழம்பு.
அலுவல் அலுவல்.
ம் உங்களுக்கு விட குழம்பு
ம் வாங்க வாங்க, அவ
மோனிக்காவுக்கு சாப்பாடு ஊற்றலை.
பர்த்டேக்காக சாப்பிடலையே இன்னும்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. கதிரை எனக்கு வலிக்குது.
ஆ
ஆ இருக்கா இங்கே
காணுங்க
கதிரை எடுங்கோ.
கதிரை நம்ம
காணுங்க காணுங்க, கதிரை வந்துட்டு வாங்க.
வா இங்கே இருக்கு.
பருப்பு மட்டும் தான் தெரியும். இதெல்லாம் பருப்பு மட்டும்
மாமிக்கு என்ன வேணும்?
ம் இறைச்சி கறி ஒரு வாசத்தோடு இருக்குது. இப்போ
அதெல்லாம் சொப்டா இருக்கு. பருப்பு கறியும் சொப்டா இருக்கு.
அம்மா சொல்கிறாங்க அது ஏலக்காயை முழுசாக போட்டுருக்கு.
அது அந்த தேசிக்காய் புளி விட்டு பிரட்டி ஊற விட்டுட்டு பொரிக்கிற மாதிரி அப்படி செய்து.
அதான் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது இறைச்சி. என்ன முதலே தேசிக்காய் விட்டு ஊற விட்டுதோ, தேசி பால் விட்டு ஊற விட்டோம்.
ஓ ஊற விட்டுறோம். ஓ கொஞ்ச நேரம் தான் விட்டு நாங்கள் நேரம் போட்டு தண்டபடியா கொஞ்சம் அரை மணி நேரம் விடுவோம்.
ஆ
விட்டா நான் இன்னும் அந்த இது மாதிரி இருக்கும், நம்ம இந்த ஊர்கோழி மாதிரி இருக்கும்.
இன்னும் சாஃப்டாக இருக்குது, நல்ல சாஃப்டாக வந்துருக்கு. ஊர்கோல் மாதிரி இருக்கும். என்ன மற்றது ஏலக்காயெல்லாம் முழுசாக போட்டிருக்கீங்க, இடிக்காமல்.
ம் முழுசாக போட்டு நாங்கள் வெந்து இடிக்காம போட்டு கொஞ்சம் வெந்து தூளும் போட்டுருவோம்.
ஆ அதான் அந்த ஏலக்காய் வாசம் அப்படி எடுக்குது.
அந்த இறைச்சி மொச்ச வ வெளுப்பு தன்மை வராது, அதுக்காக செய்கிறோம் நான்.
எடுபாடு. ரைட் ரைட் ரைட். உண்மை என்ன, இறைச்சி சாப்பிட அந்த வாசம் பெறவே இல்லை, ஏலக்காய் வாசம் தான் பெறுது.
அதுக்கு தான் அந்த முழுசு அந்த ஏலக்காய் போட்டால்
ஓ தூளும் போட கேரமணியிலே.
ம்
அது வாயில் சப்பைக்கே நல்லா இருக்கும். ஏலக்காய் நல்லா தானே சப்பி சாப்பிடலாம்.
சோறும் அதுக்கு இந்த மாதிரி இறுக்கம் இல்லாமல் கணக்கான பதத்தில் இருக்குது.
அது மருமகள் சர்மிங்க சோறு நல்லா
ம்
என்னம்மா
சமைச்சிருக்கிறா.
ம் நல்லா இருக்கு.
ஓ நல்லா சமைச்சிருக்கு.
அவ இப்போ பழகிட்டா சர்மி.
ஒரு சாப்பாடு நல்லா டேஸ்டியாக இருக்கு.
பழகிட்டாவா சமைச்சு?
என்ன சாப்பாடு நல்லா இருக்குது?
சமைச்சு பழகிட்டீங்களா நீங்கள்? பாருங்க இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இப்போ.
ஓ
அவக்கு என்ன பார்த்தா அவக்கு நட்களாக இருக்கு.
இல்லை உண்மையா தான் பழகிட்டா.
ஓ நான் சமைச்சு பழகிறேன்.
உண்மையாக தான் சர்வீஸ் சொல்றா.
உண்மையா நல்லா சமைக்கிறாப்பா.
ம்
அப்ப முந்தி சமைக்க தெரியாது சொல்றீங்க என்ன?
அப்போ கொஞ்சம் வித்தியாசம், இப்போ நல்லா கற்றுட்டா.
ம்
இல்லை இல்லை, அவள் உண்மையாக தான் கதைக்கிறா.
உண்மைதான், இப்போ வடிவா சமைப்பா.
அசந்த பாருங்க.
இப்போ கணக்காக இருக்குது.
ஓ
ம் இப்பெல்லாம் நாங்கள் எங்கள் சின்னாக்களும் சாப்பிட்றேன் அளவாக போட்டேன்.
ம் நான் சொன்ன மாதிரி நல்ல சொத்தாக தான் இருக்குது. பாரு.
இன்னும் இதோட சொட்டு மிளகு தூள் போடணும், அது இல்லை.
ம்
அந்த இறைச்சியை பாருங்க, அந்த இல்லாட்டி சோயா மிக்ஸ் மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
புளிக்க அவிச்சு எடுத்துடும், அது நல்லா இருக்கும்.
எவ்வளோ இறைச்சிக்கு தேசப்படி எத்தனை விட்ட நீங்கள்?
இப்போ ஏழு கிலோவுக்கு நான் மூன்று விட்டேன். நான் கூட தான் விடணும், மூன்று தான் விட்டேன்.
ஏழு கிலோன்னா
அஞ்சு சைஸுக்காக விடல, ஏழு கிலோ
விட்டு எவ்வளோ நேரம் ஊற விடணும்?
அது அரை மணி நேரம் விடணும்.
ஆ
நாங்கள் இது கால் மணி நேரத்தில் எடுத்தோம்.
சட்டியை கழுவி போட்டு போடுவோம் மேலே.
போட்டு உப்பு தூள் அந்த பொரிக்க பிரட்டுற மாதிரி அதுக்கு தேசிக்காய் புளியை போட்டு
அதுதான்
அங்க சித்தப்பா
பிரட்டி ஊற வைக்கணும்.
மஞ்சள் மஞ்சளும் போடணும்.
தண்ணி
மஞ்சளும் போட்டு எல்லாம் பிரட்டி ஊற விட்டுட்டு எடுத்து சமைக்க சரி.
போட்டு விட்டு அரை மணி நேரம். ம்
என்ன தெரியா கேட்குறேன்.
சமையலில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது.
ம் இன்னும் கொஞ்சம் இது இப்போ ஆக்கள் கூட இருந்தால் தானே இன்னும் கொஞ்சம் பிரட்டி எடுத்தால் சூப்பராக இருக்கும்.
அதான்.
அது பொதி வச்சு ரசம் வைக்கலாம்.
ம் இப்போ நீங்கள் இப்படி சொல்கிற வீட்டில் கொஞ்சமாக தான் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் கறியா?
அதான் இது நல்லா இருக்கும்.
வாழை பிடிக்கலாம் மீனுமா
இந்த
ஆ
சூடா எடுத்து கொண்டு பார்த்தீங்களா?
இந்த கறி
சோடா வைக்க மறந்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா வைக்கலாம்.
கொஞ்சமாக காய்ச்சிக்கல நிறைய டேஸ்ட் கூட்டலாம.
இல்லை, கூட காட்டினா வைக்குவாங்க. என்னடா இவங்க இவங்க சொல்ற மாதிரி தான் செய்வோம்.
முதல்ல முதல்ல எல்லாம் வெங்காயம் மிளகாம் போட்டு தாளிச்சு இடிச்சு பேஸ்டாக போடணும்.
எல்லாம் ஓ அதெல்லாம் இஞ்சி எல்லாம் போட்டேன்
அதுவும் இல்லை.
ஓ பிள்ளை தண்ணி தரட்டும்.
நான், அதெல்லாம் போட்டேன் நான். அது குறும்பா,
பாருங்க பிள்ளை சோடா தாரன்.
ம்
அது நீங்கள் செய்கிற மாதிரி எல்லாம் செய்யாது. இது குறும்பா. இது
ம் சரி.
இல்லாட்டி பிராய்லர் சாப்பிட்டா ஒரு மொச்சம் மனைக்கும். அதுக்காக
ம் சோயா மீட் மாதிரி இருக்குது. இது அப்படி இல்லை.
என்ன மற்ற கோழிக்கு நல்லா இருக்கும் இந்த கறி சமைக்கிறதுக்கு. என்ன அந்த பேரண்ட்ஸுக்கு
ம்
அவ தான் சமைச்சுட்டாங்க.
நாங்கள் அதுதான் சாப்பிட
இன்றைக்கு இறைச்சி கறியை பற்றி தான் கறி ஆக்குறாங்க.
அவ கேட்கணும் சொல்லத்தானே என்ன கேட்கறாங்க.
கேட்டால் சொல்லுங்க, நாங்களும் மாறி மாறி செய்து பார்க்குறேன்.
அப்ப என்ன வச்சு நோண்டி ஆக்குறீங்களோ?
இல்ல ஐயோ பாத்தீங்களா?
அப்போ சரி சொல்லுங்க, முட்டை யார் அவிச்சது?
அப்ப
முட்டை நான் பருப்பு கறி வச்சேன், நான் சம்பல் வச்சது நல்லா
அப்போ நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். முட்டை வச்சா நல்லா இருக்கு.
அதுதான்
எல்லாம் நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாரு.
முட்டையா வச்சா நல்லா இருக்கு அந்த அருமை.
அதுல முட்டையில என்ன நல்லா இருக்குது?
என்ன என்ன காணும் பாருங்க, அவா கொடுங்க, அவா கொடுங்க.
யாருக்கு? எனக்கு கொஞ்சம் குறைச்சி தாங்க.
குடிங்க குடிங்க குடிங்க, பிரச்சனை இல்லை.
அதுக்காக காணா இதை ஆ தாங்க.
மாமிக்கு அந்த மாமிக்கு அந்த கப்
அக்கா சார் எனக்கு காணும்.
இதெல்லாம் சாப்பிட மாதிரி இருக்கும்.
ம் பார்த்தீங்களா எப்படி சொல்கிறேன்?
சோறு
எனக்கு ஒரு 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 எனக்கவே நான் சொல்கிறேன் கொஞ்சம்.
ஓ சரி, நான் ஒரு அப்போ ஒரு மூடியால மூடி
ஒரு கோப்பை எதிர்பார்க்க ரெண்டு கோப்பை சாப்பிடணும்.
அது உண்மை. மற்றபடி நான் ஒரு தான் சாப்பிட்றேன். இப்போ வேறு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றேன்.
ஓ
கறி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆ உண்மை நல்லா இருக்கு.
நான் சொன்னேன், நாங்கள் இன்னும் கொஞ்சம் பிரட்டலாக வைக்க இந்த கறி கருப்பு கலரில் வரும், அதான் நல்லா இருக்கும்.
ம்
அந்த அவங்க கொஞ்சம் தான்
ம் சபையண்டே அப்படித்தான்.
நாங்கள்
பிரட்டி வச்சுட்டு அதுக்கு ஒரு ரசத்தை வைக்க சொறி உள்ளி புலவு சட்டி சொறி வச்சா நல்லா இருக்கும்.
ஆ ஓ
புளியனாங்க
ஐயோ, ஒரு ஓடுங்க.
ஒரு தான் போட்டேன் நான்.
சர்மி அப்படிதான் நல்லா கவனிப்பில பலமா இருப்பா. அந்த மாதிரி
இது ஒரு இதுல பெரிய
எனக்கு சொன்னா
இன்னும் பாருங்க, அவங்க சாப்பிடவே இல்லை, ஓடி ஓடி ஃபேனையும் போடல,
ஆப்ப வச்சுக்கிறீங்களோ?
ஓ
எலும்பெல்லாம் காணும்.
மறந்து போட்டேன்.
இதுல பெரிய
நான் எதுவும் போடுறது
காணும்.
இதோட ஒரு கோழி பொரிச்சு இருக்கும்
ஆ.
என்ன சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் பர்சனலாக வீட்டை சமைச்சு சாப்பிடலாம்.
ஆ
அவியண்டேக்கு இது நல்லா இருக்கு தானே, சமைக்கிறது நல்லா இருக்கு.
கொஞ்சம் பேருண்டேக்க செய்து அதுக்கு குறும்பா ரெண்டு கிலோ வாங்கினா அது பொரிக்கலாம்.
பொரிச்சு எல்லாம்.
அது நல்லா இருக்கும்.